வணக்கம். நான் கிளிநொச்சியிலிருந்து ஆண்டனி. குறிப்பாக எங்களுடைய தமிழினமானது 1948ஆம் ஆண்டு நாடு சுதந்திரம் அடைந்ததற்கு பின்னரான காலப்பகுதியிலே நீண்ட பெருங்காலமாக 70 வருடங்களுக்கு மேலாக எங்களுடைய அரசியல் தீர்வு என்கின்ற கோரிக்கையோடு நீண்ட கால பயணத்தை மேற்கொண்டிருக்கின்றோம். தொடர்ச்சியாக வந்த அரசாங்கங்கள் எங்களுடைய அரசியல் தீர்வுக்கான திட்டங்களை இதுவரை முன்வைக்காத சூழல் காணப்படுகின்றது. குறிப்பாக எங்களுடைய தற்போதைய அரசாங்கமாக வந்திருக்கின்ற தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் கடந்த காலத்திலே தேர்தல் காலங்களில் அவருடைய வாக்குறுதிகளாக இருந்தது. எங்களுடைய நாட்டிலே இனம் எல்லாம் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்கின்ற சிந்தனையோடு அவர்களுடைய அரசியல் பிரவேசம் இருந்தது. ஆனால் அவர்களும் ஆட்சிக்கு வந்து பல நாட்கள் பல மாதங்கள் கடந்த சூழ்நிலையும் எங்களுடைய மக்களுக்கான அரசியல் தீர்வு என்கின்ற விடயத்தில் இதுவரை எந்த முன்னெடுப்புகளை மேற்கொள்ளவில்லை. அந்த வகையிலே தொடர்ச்சியாக நாங்கள் 3 வருடங்களுக்கு மேலாக எங்களுடைய தமிழர் தேசத்தில் 100 இடங்களிலே 100 நாள் வேலை திட்டமாக இந்த சமஷ்டி என்ற தீர்வை எங்களுக்கு முன்வைக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையோடு 2023ஆம் ஆண்டு காலப்பகுதியில் தொடர்ச்சியாக முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த சூழல் தொடர்ச்சியாக இந்த ஆண்டும் 2025ஆம் ஆண்டு முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த எங்களுடைய கோரிக்கையை தற்போது இருக்கின்ற அரசாங்கமானது ஏற்று எங்களுடைய தமிழ் மக்கள் சுயநிர்ணயத்தோடு ஒரு சொந்த நிலத்திலே நிம்மதியாக வாழக்கூடிய ஏதுவான நிலையை எங்களுடைய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வருகின்ற காலங்களிலாவது ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை கிளிநொச்சி மாவட்டத்திலிருந்து நாங்கள் முன்வைக்கின்றோம். இந்த வேலை திட்டம் தொடர்ச்சியாக 100 இடங்களில் 100 நாள் வேலை திட்டமாக முன்னெடுக்கப்பட இருக்கின்றது. இதனை செவிசாய்த்து மீண்டும் கோரிக்கை விடுகின்றோம். எங்கள் தமிழ் மக்களுக்கான சிறப்பான தீர்வு திட்டத்தை, சமஷ்டி அடிப்படையிலான தீர்வு திட்டத்தை வழங்க வேண்டும் என்று கோரிக்கை விடுகின்றோம். நன்றி.
என்னுடைய பேர் வாசுகி வல்லிபுரம். இணைந்த வடக்கு கிழக்கு மாகாணத்துக்கு மீளப்பெற முடியாத சமஷ்டி முறையிலான அதிகார பகிர்வை கோரியே இந்த போராட்டம் நாங்கள் முன்னெடுத்து வருகிறோம். கடந்த 2002ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட இந்த போராட்டம் இது மூன்றாவது வருடம். வடக்கு கிழக்கு மாகாணத்தில் உள்ள 8 மாவட்டங்களிலும் தொடர்ச்சியாக 100 நாட்கள் இந்த செயல்முனைவை நாங்கள் முன்னெடுத்து வருகிறோம். எங்களுடைய கோரிக்கையாக இணைந்த வடக்கு கிழக்கு மாகாணத்தில் உள்ள தமிழ் மற்றும் முஸ்லிம் மலையக மக்களுக்கு சமஷ்டி முறையிலான அதிகார பகிர்வையை நாங்கள் கோரி நிற்கிறோம். கடந்த காலங்களிலிருந்து இந்த 3 வருடங்களும் எங்களுடைய கோரிக்கையை தொடர்ச்சியாக பல வடிவங்களிலே நாங்கள் வடக்கு கிழக்கில் உள்ள கிராமங்கள், பட்டணங்கள், நகர்ப்பகுதிகள் என்று முன்னெடுத்து வருகிறோம். எங்களுடைய கோரிக்கை இந்த சமஷ்டி முறையிலான அதிகார பகிர்வு என்பதை இந்த அரசாங்கமும் தற்போது ஆட்சியில் உள்ள அரசாங்கமும் இழுத்தடிப்பு செய்யாமல் தமிழ் மக்களுக்கான அரசியல் உரிமை என்ன என்பது எங்களுடைய கோரிக்கை சமஷ்டி என்பதால் அதனை வழங்க வேண்டும் என்று கோரியே 100 நாட்களும் தொடர்ச்சியாக இந்த வருடமும் வடகிழக்கு மாகாணத்தில் உள்ள 8 மாவட்டத்திலும் முன்னெடுக்க தீர்மானித்துள்ளோம். நன்றி.